வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வியாழ பகவான் முருகர்கிட்ட என்ன நடந்தது அப்படின்றத இன்னைக்கு தெரிவிக்கக்கூடிய விஷயத்தை இப்ப நம்ம சிந்திக்க உள்ளோம். இந்த இடத்துக்கு முக்கியமான, இந்த கதையுடைய முக்கியமான தருணம் இந்த இந்த இப்போ வியாழ பகவான் சொல்ல போகின்ற இந்த கதையை தான் அற்புதமாக அமைச்சிருப்பார் கச்சியப்பர். கதையை ஃப்ளாஷ்பேக் மாதிரி கொண்டு வந்தார் அந்த காலத்துல. இப்போ அப்படியே அப்படியே பழைய காலத்தில் அப்படியே ரிங்கு போடுவாங்க பாருங்க, அந்த மாதிரி சீன். இப்போ கதைக்கு நம்ம இப்போ பின்னாடி போகிறோம். என்ன நடந்ததுன்றதை வியாழ பகவான் பழைய என்ன நடந்ததுன்றதை முருகர்கிட்ட தெரிவிக்கிறார். இந்த இடத்துல கச்சியப்பர் என்ன பண்றார், மாயையின் தொடக்கம் அப்படின்னு தலைப்பு கொடுத்திருக்கிறார். மாயையின் தொடக்கம் அப்படின்னு சொல்லி இறைவனுக்கு ஒரு வாழ்த்து ஒன்று வச்சிருக்கிறார். வச்சுட்டு தான் அந்த கதைக்குள்ளே நுழையிறார். என்ன வாழ்த்துனா, உருவிலான் குணம் குறியிலான் செயலிலான் உரைக்கும் பெயரிலான் ஓர் முன்னிலான் பின்னிலான் தனக்கு நேரிலான் வரவிலான் போக்கிலான் மேலிலான் கீழிலான் வல்லக்கடவுளாய் என் உள்ளம் மன்னி நின்றானே அப்படின்னு வாழ்த்து ஒண்ணு வச்சிருக்கிறார். இறைவனுக்கு உருவம் கிடையாது, குணம் குறி கிடையாது, இந்த குறி ஆண் பெண் பேதம் கிடையாது. அதனாலதான் மாணிக்கவாசகர் சொல்றது அப்படியே ஒரு டிட்டோ அப்படியே கொடுத்துக்கிறார். ஓர் நாமம் ஓர் உருவம் ஒன்றும் இல்லாமனுக்கு ஆயிரம் திருநாமம் சொல்லி தெல்லேனம் கொட்டாமோ அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்வார். ஒரு பேரு ஒரு ரூபம் இறைவனுக்கு கிடையாது. அதனாலதான் ஒவ்வொரு ஊர்லயும் இறைவனுக்கு ஒவ்வொரு பேர். எந்த பேரை நீ உள்ளன்போடு அவனுக்கு சொல்றியோ அந்த பேர் அவன் ஏத்துக்கிறான். அவனுக்கு ஒரு பேருன்னு கிடையாது. விநாயகரா உனக்கு பிடிச்சதுன்னா நீ விநாயகரா வழிபடு, அதுல இருந்து நான் அருள்றேன்றார். முருகரா உனக்கு பிடிக்குதா முருகரா வைத்து வழிபடு, அதுல இருந்து அருள்கிற. சிவபெருமானா பிடிக்குதா அந்த ரூபத்துல வச்சு வழிபடு, நான் உனக்கு அங்கிருந்து அருள் புரிகிறேன். ஓர் நாமம் ஓர் உருவம் இல்லானுக்கு ஆயிரம் திருநாமம் சொல்லி தெல்லணும். இந்த ரூபம்தான் சாமிக்கு சொல்ல முடியாது எந்த ரூபத்தை. அதனாலதான் களிமண்ணில் பிடிச்சாலும் வந்துக்கிறாரு சண்டேஸ்வரர். என்ன களிமண்ணில் பிடிச்சாரு, அதுல எழுந்தருளாரு. எந்த ரூபத்தை கொடுக்குறியோ அந்த ரூபத்தை தாங்கி கொண்டு அருள் பண்ண வர்றார். அங்க தேவை உள்ள அன்பு, அதுதான் குறிப்பிடுகிறார். உருவிலான் குணம் குறியிலான், குணம் கிடையாது.
அதனாலதான் பேலன்சிங்கா அவரால் இருக்க முடியுது. குணம் குறியிலான் செயலிலான், அவனுக்கு எந்த செயலும் கிடையாது, எல்லாமே அப்படியே கம்ப்ளீட்டட். உரைக்கும் பெயரிலான், எந்த பேர் வேணாலும் சொல்லி கூப்பிட்டுக்கலாம். ஓர் முன்னிலான், அவனுக்கு முன்னாடி எதுவும் கிடையாது. ஓர் பின்னிலான், புதுவும் கிடையாது. போக்கும் வரவும் இலா புல புணர்வும் இலா புண்ணியனேன்னு வருதுல்ல திருவாசகத்துல. போக்கும் கிடையாது, வரவும் கிடையாது, புணர்ப்பும் கிடையாது, புணர்வும் கிடையாது, புண்ணியன். அப்படி ஒரு படைப்பு தான் இறைவன். அதுதான் அதே கான்செப்ட் அப்படியே ஒரு கொடுக்கிறார். தனக்கு நேரிலான், தனக்கு இணையானவன் எவனும் கிடையாது. வரவிலான் போக்கிலான், அப்படிப்பட்ட வல்ல கடவுளாகியவன் என் உள்ளம் மன்னி நின்றானேன்னு சொல்லி கடவுள் வாழ்த்தை வைத்து இந்த கதையை தொடங்குகிறார். அப்போ என்னன்னா மாயையின் தொடக்கம். மாயை செயலை பாருங்க, மாயை இங்கதான் ஸ்டார்ட் ஆகுது மேட்ரு. அதை மாயையின் தொடக்கம் வச்சுக்கிறார். திருப்புகழ்ல கூட அருணகிரிநாதர் மகமாயை கலந்திட வல்லபிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலனே அகமாயை மடந்தையர் மடந்தையெனும் சகமாயையில் நின்று தயங்குவதே. கந்தர் அனுபூதி, அனுபூதி அற்புதமான பாடல். அதுல இருந்து இது கொடுக்கிறார். மகமாயை கலைந்திட வல்ல பிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலனே அகமாயை மடந்தையர் எனும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. அற்புதமான கோடி தரலாம், பல கோடி தரலாம் இதுக்கு. என்ன சொல்றாரு? மகமாயை கலைந்திட வல்ல பிரான். நான் உதாரணம்னா மூணு விதமான மாயை இருக்குது. பிரகிருதி மாயை, அசுத்த மாயை, சுத்த மாயை, இப்படி மூணு. பிரகிருதி மாயைன்றது நம்ம இப்ப பாடுற எல்லாம் ஒழுங்கில்லாத எது ஏதோ இருக்கும். இது எல்லாமே பிரகிருதி, ஏதோ இல்லாததை இருக்குதுன்னு நினைச்சு ஓடுறோம் இல்லையா, இது பேர் பிரகிருதி மாயையில நம்ம சுத்திக்கணும். நம்ம இருக்கிறது பிரகிருதி மாயை. இதுல இருந்து ஒரு கேட்டகரி அப்படி தாண்டனா என்ன மாதிரி அசுத்த மாயைன்னு ஒண்ணு இருக்கும். உடம்புலாம் அசுத்த மாயை தான் மொத்தம் அசுத்த மாயை. அதுக்கு மேல சுத்த மாயைன்னு இருக்கு. சுத்த மாயையில நம்ம இன்னும் சேரல. பிறவி ஒழிந்தவர்கள் அங்க போய் சேருவார்கள். இதுக்கப்புறம் சுத்த மாயையில சேர்ந்துட்டா மறுபடியும் பாடி கிடையாது, பிறப்பு அம்மா வயித்துல மறுபடியும் பிறக்க வேணாம். இந்த ரெண்டு மாயையில தாண்டிட்டாதான் சுத்த மாயைக்கு நம்ம போக முடியும். அந்த சுத்த மாயையில தான் ஆணவ மலத்தை கட் பண்ணி எடுக்கிறாங்க. மீதி இங்க டோட்டலா மாயையை தான் இங்க கட்ட, மாயைகள் தான் இங்க கட் பண்ண முடியும். நம்ம இறந்துட்டா இதுக்கப்புறம் அந்த சுத்த அசுத்த மாயையிலிருந்து நம்ம டப்புன்னு அந்த சுத்த மாயைக்கு போயிட்டா அங்கதான் ஆணவ மலமே எடுக்கிறாரு சாமி. அது வரலும் நம்மளுக்கு ஆணவ மலம் எடுக்கல. இப்போ அந்த இடத்துல இருக்கிற மலத்தை, எது சுத்த மாயையில் இருக்க மல மலத்தையே சும்மா சட்டுன்னு எடுக்கக்கூடிய தெய்வம் முருகன்.
ரொம்ப டேஞ்சர் அது. இதெல்லாம் சர்வசாதாரணமாக எடுத்துடலாம். அந்த டேஞ்சரான இடத்துலயே ஒரு நொடியில நீ எடுத்துடுறியே, அதுதான் சொல்றாரு. மகமாயை, அந்த இடத்த மகமாயைன்னு சொல்லுவாங்க. நம்ம இருக்கிறது சகமாயை, ஜகத்துல இருக்கிற மாயைன்றதுனால இது சகமாயை, அது மகமாயை. அதனாலதான் மகமாயி ஆயி மகமாயின்னு பேர் வர்றதுல அதுதான். மகமாயின்னா என்ன? மக அந்த ஸ்டேஜ் அது, அது சுத்த மாயையுடைய ஒரிஜினல் டாப்பு. நம்ம ஜகமாயை. இவரு இது அருணகிரிநாதர் வைக்கிறாரு பாருங்க வரி, என்ன சொல்றாரு? அப்படிப்பட்ட அந்த மகமாயையிலேயே நீ வந்து கால் வச்சனா ஒரு நொடியில அந்த இது காலி ஆகி போகுது. உனக்கு இந்த ஜகமாயையெல்லாம் ஒரு விஷயமாயா முருகா? சகமாயையெல்லாம் உனக்கு ஒரு விஷயமான்ற. அதான் மகமாயை கலைந்திட வல்லபிரான் முகமாறும் ஒழிந்து மொழிந்திலனே. நான் சொல்லினே இருக்கிறேன் உன் பேரை, உனக்கு கருணை வரலையான்னு என் மேல வந்து எடுக்க வேணாமா என்னன்னு கேட்கிறாரு அருணகிரிநாதர். ச முகமாறும் ஒழிந்து மொழிந்திலனே அகமாயை மட மடந்தையரனும். சரியான வரி இதுதான். ஏமா முக்கியமான பாயிண்ட், எல்லாருக்கும் போய் சேரணும் அது. அகம் ஆடு மங்கை அப்படின்னு குறிப்பிடுகிறார் பாரு. மனுஷனுக்கு மூணு விதமான ஆசை, மண்ணு பொண்ணு பெண்ணு. ஒரு நாய் இருக்குதுன்னு வச்சுங்களேன், அது வீட்டை பாதுகாக்குது, காவல் காக்குது. அதுக்கு நீங்க சங்கிலி மாட்டி விடுறோம், நாயை கட்டி வைக்கிறதுக்கு ஒரு சங்கிலி போட்டு விடுறோம். அந்த நாய் சொல்லுதா, டேய் நான் உங்க வீட்டை காப்பாத்துறேனே, எனக்கு இந்த இரும்பு சங்கிலி போட்டுக்கிறியே, எனக்கு தங்கத்துல ஒரு சங்கிலி எடுத்து கொடுக்குறதான்னு கேட்குமா? அப்போ அந்த இடத்துல பொருள் மேல போல, பொன் மேல நகை மேல அதுக்கு விருப்பம் போல. அதுவே ஒரு பசுமாடு பால் கொடுக்குதுங்க, பால் கொடுக்குது, எல்லா விதமான இதுவும் செய்யுது வீட்டுக்கு. என்னை போய் கொட்டாவில் கட்டி வச்சிருக்கிறியே, எனக்கு ஒரு ஒரு குருபோஸ் அட்லீஸ்ட் ஒரு குருபோஸ் வீடாவது கட்டி என்னை விடலாம் இல்லை, உனக்காக நான் எவ்வளோ செய்யறேன்னு கேட்குதா? அப்போ வீடு பொன் இதெல்லாம் வந்து மற்ற உயிர்களுக்கு ஆசை இல்லை பாருங்க. ஆனால் இந்த பெண் ஆசை என்பது சாதாரண ஒரு உயிரிலிருந்து இவ்வளோ பெரிய ஞானம் அடையக்கூடிய மனுஷன் வரலும் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆசை. இது பெரிய டேஞ்சர் இதுதான். ஆடு மாடு, இப்ப நான் சொன்ன அந்த நாய், இதுங்கெல்லாம் கூட அந்த இந்த பெண் ஆசை இருக்குதே, இந்த ரெண்டு போயிடுது பாருங்க, கட்டாயிடுது பாருங்க. மூணு ஆசை, மண்ணு பொண்ணு போயிடுச்சே, இதெல்லாம் இல்லையே. ஆனா இது விட முடியல, இதை தூக்கி விடுறான்னா அவன் எவ்வளவு பெரிய மேட்ரு, அவன் எவ்வளவு பெரிய உச்சகத்துல. அதனாலதான் சித்தர்களை கொண்டாடுறோம். ஏன் கொண்டாடுறோம்? ஒரு சேஞ்ச், அந்த எவ்வளவு நிலையை அடையிறாங்க பாருங்க. இது ரொம்ப முக்கியமான வரி. அதை சொல்றார், முருகனை வணங்கினால் அந்த ஞானமானது எப்படி கொடுக்குவானா, அதுதான் மகமாயை கலைந்திட வல்ல பிரான் முகமாறும் மொழிந்தும் மொழிந்திலனே அகமாயை மடந்தையரெனும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. ஏன் தயங்குற முருகா? இந்த ஜகமாயிலிருந்து உன்னை தூக்க என்னை தூக்க ஒண்ணு தவிர யாருக்கிறா? ஒன்னு தானே, உன் பேரை தானே ஆறு முகம் ஆறு முகம் தானே சொல்லிங்கிற, ஏன் தூக்கலன்னு அருணகிரிநாதர் வெக்கார் செக்கு. ஒவ்வொரு பாட்டும் வைரம். கந்தர் அனுபூதி, அனுபூதின்றது அந்த ஞானத்துடைய ஸ்டேஜிலிருந்து கொடுக்கக்கூடிய விஷயம். எப்படி செய்துக்கிறாங்க பாருங்க. விளக்கம் தெரிஞ்சா நம்மெல்லாம் எங்கேயோ போயிடலாம். இதுதான் இந்த மாதிரி அருளாளர்களுடைய பாடல் தான் நம்ம கேட்கணும். வந்தவங்க போனவங்க யாருன்னா சொன்னாலும் கேட்கக்கூடாது. அருளாளர்கள் அவங்களாம் செய்து சாதிச்சுட்டு போனாங்க, அதை நோக்கணும் நம்ம. அப்படி ஒரு இந்த கொடுத்துட்டு அடுத்தது இந்த இந்த தலைப்பை மாயை அப்படின்ற மாயையின் தொடக்கம்னு சொல்லி வச்சுட்டு கச்சியப்பர் போறார் கதைக்கு. வியாழ பகவான் ஆரம்பிக்கிறார். முருகா அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வரலாறை உங்களுக்கு தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வியாழ பகவான் முருகருக்கு சொல்றார். ஆறு கோடி அசுரர்களுக்கு ஒரு தலைவன் இருந்தான்பா. அவன் பேர் அசுரேந்திரன்னு பேர். அவனுடைய மனைவி மங்களகேசி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தம்பதிகள், இவங்க தான் ஆறு கோடி அசுரர்களுடைய தலைவர் அசுரேந்திர. இந்திரன்றது பதவி, இந்திரன்னா தலைவன் அர்த்தம். தேவர்களுடைய தலைவன் தேவேந்திரன், இந்திரன்னா தலைவன் அர்த்தம். இவர் அசுரருடைய தலைவன் அசுரேந்திரன். இந்திரன் என்பது தலைவன் அர்த்தம். தேவருடைய தலைவன் இருந்தா அவன் தேவேந்திரன் ஆயிடுறான், அசுரருடைய தலைவராக இருந்தா அவன் அசுரேந்திரன் ஆயிடுறான். இவரு அசுரர்களுடைய தலைவன், அதனால அசுரேந்திரன். இவருடைய மனைவி மங்களகேசி. இவர் ஆட்சி புரியுறாரு. ஆனால் அறுபது கோடி அசுரர்களுக்கும் தலைவனா இவர் தான் இருக்கிறாரு. பயன் இல்லை. ஏன்னா அந்த காலம் தேவர்களுடைய கை உச்சத்துல இருக்குது. அசுரர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இவங்கெல்லாம் சல் எடுபடலை. தேவேந்திரன்லாம் எங்கேயோ உச்சத்துல இருக்கிறான். ஒவ்வொரு தேவனும் அவ்வளோ நிலையில இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து அசுரர்னு சொல்லிக்கக்கூடிய சத்து இல்லாத இருக்கிறார். அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்படுற சூழ்நிலையில இந்த அசுரேந்திரனுடைய ஆட்சி போயின்னு இருக்குது. தேவர்களுடைய குரு தேவகுரு வியாழ பகவான், அசுரர்களுடைய குரு சுக்கராச்சாரியார்னு சொல்லுவாங்க. சுக்கிரன்னா யாரு? நவகிரக சுக்கிரன் தான். ரெண்டு பேரும் குருதாமா. குரு ரெண்டு குரு நவகிரகத்துல, ஒன்னு வியாழ குரு தேவர்களுடைய குரு, இன்னொன்னு அசுர குரு சுக்கிரன். சுக்கிரனும் குரு தான், ஆனா அசுரனுங்களுக்கு தீயவர்களுக்கு அது குரு. ரெண்டுத்துக்கும் குரு இருக்கணும். நல்லதுக்கும் சொல்லி தரத்துக்கும் குரு இருக்கணும், கெட்டது சொல்லி தரத்துக்கும் குரு இருக்கணும். வியாழ குரு பகவான் தேவர்களுடைய குரு நல்லது செய்வார்.
அசுரகுரு சுக்கிரன் என்ன? சுக்கிராச்சாரியார். அதனாலதான் சுக்கிராச்சாரியார். இவர் அசுரகுரு, அசுரர்களுடைய குரு. இவர் வந்து தக்க தருணம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அசுரர்களுடைய வாழ்க்கை இப்படி மட்டமா போச்சே, தேவர்கள் எல்லாம் எப்படி இருக்கிறாங்களே, நம்ம பிள்ளைங்க வந்து இப்படி கஷ்டப்படுறாங்களே, இவங்களுக்கு ஒரு வழி செய்யணும், எப்படி சூழ்நிலை அமையுமான்னு அப்படி காத்து கொண்டிருக்கிறார் அசுரகுரு சுக்கிராச்சாரியார். அந்த நேரத்துல அசுரேந்திரனுக்கும் மங்களகேசிக்கும் ஒரு பெண் பிறக்கிறார். அந்த பெண்ணுடைய பேர் சுரசைன்னு பேர். அசுரேந்திரனுக்கும் மங்களகேசிக்கும் ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அந்த பெண் தான் சுரசைன்னு பேர் வைக்கிறாங்க. அந்த பெண் வளர ஆரம்பிக்கும் போது அந்த பெண்ணை கொண்டு போய் தன்னுடைய குலகுருவாகிய சுக்கராச்சாரியாரிடம் அசுரேந்திரன் விடுறார். ஏங்க குருநாதா, நம்ம குலகுருவே, என்னுடைய பெண்ணுக்கு நீங்க வந்து எல்லா விதமான விஷயங்களையும் சொல்லி கொடுத்து என் பெண்ணுக்கு ஒரு நல்ல குருவா இருந்து என் பெண்ணை வழி நடத்துங்கன்னு சொன்ன முன்னாடி சுக்கராச்சாரியார் சொல்ல, இதை விட எனக்கு என்ன வேலை இருக்குது, உன் பெண்ணுக்கு சொல்லி கொடுக்கறத விட எனக்கு என்ன வேலை இருக்குது, தாராளமா விட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கு தான் கற்ற அனைத்து விஷயத்தையும் சொல்லி கொடுக்குறார் சுக்கிராச்சாரியார். என்ன ஒன்னாலும் பண்ணலாம், என்ன ஒன்னாலும் செய்யலாம் அப்படின்ட்டு எல்லா விதமான விஷயங்களையும் சொல்லி கொடுக்குறாரு. அப்படி அந்த பெண்ணானவள் சுக்கிராச்சாரியார் சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களையும் அப்படியே கேதர் பண்ணி கேதர் பண்ணி உள் வாங்கி கொள்கிறார். அப்படி அவள் உள் வாங்கி கொண்டு அவர் சொல்லிக் கொடுக்கிற அனைத்து விஷயங்களிலும் எல்லையில்லாத நிலை அடைகிறார். அடைந்து அந்த வெற்றி அடைகிறார். அப்போ சுக்கராச்சாரியாருக்கு வந்து சந்தோஷமாயி போச்சு. பரவாயில்ல, இந்த பொண்ணு நம்ம சொல்லி கொடுத்த எல்லாத்தையும் கெட்டிக்காரியா நின்று சுத்தமா சூப்பரா படிச்சுக்கிச்சு, ரொம்ப திருப்தி ஆகி போச்சு. அப்போ அவர் வந்து தீட்சை கொடுக்குறாரு. குரு வந்து தீட்சை தரணும்னா இந்த சீடன் அவனுக்குள்ள ஒரு கெப்பாசிட்டி கொண்டு வரார் குரு குருநாதர். கொண்டு வந்து அவன் எல்லாத்துக்கும் தகுதியானவனா அவன் சரியானவனான் என்று பார்க்கிறார். பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் தீட்சை கொடுக்குறாங்க. டைரக்டா தீட்சை தரல. இப்ப இந்த இடத்துல சுக்கிராச்சாரியார் தன் கற்ற அனைத்து விஷயங்களையும் தந்த பெண்ணுக்கு சொல்றார். எல்லா விஷயம் கற்றுக்கொள்கிறாள், அவளுடைய ஆற்றலை கவனிக்கிறார், அவளுடைய நிலையை கவனிக்கிறார். எல்லாம் கவனிச்சுட்டு இது ஓகே பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச பின்னாடி அந்த பெண்ணுக்கு தீட்சை கொடுக்கிறார். தீட்சை கொடுத்து தீட்சா நாமமாக அந்த பெண்ணுக்கு மாயை அப்படின்னு பேர் வைக்கிறார். சுரசை என்று சொல்லக்கூடிய பெண்ணுக்கு சுக்கிராச்சாரியார் தான் கற்ற அனைத்து விஷயங்களையும் கற்றுக் கொடுத்து அவளுக்கு தீட்சையும் செய்து தீட்சா நாமமாக சுரசைக்கு மாயைன்னு பேர் வைக்கிறார். அந்த பொண்ணுடைய பேர் தான் மாயை. வச்சுட்டு குருநாதா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறா. குருவுக்கு எதனா காணிக்க தரணும் இல்லையா, உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க குருநாதா, நான் தருகிறேன் அப்படின்னு அந்த பெண் சொன்னாங்க. இந்த குருநாதர்கிட்ட சொல்லுவாங்களாம், பாட்டு கத்துக்கிறவங்க இந்த மாதிரி இதெல்லாம் கத்துனா, குருநாதா நான் கத்துக்கிட்டேன், உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க குருநாதா நான் செய்யறேன் அப்படின்னா, தயவு செய்து நான் தான் குருன்னு நீ செய்யற கச்சேரியில எங்கேயும் சொல்லிடாத, நான் தான் குருன்னு நீ செய்யற கச்சேரியில் சொல்லி சில மாணவர்கள் அப்படி கற்று போவாங்களே, வாத்தியார் பேரை கெடுக்க கெடுத்துட போறேன்னு, வேற எந்த உபகாரமும் நீ எனக்குன்னு பண்ண வேண்டாம்னு சொல்லி அனுப்புவாங்க. ஆஹ் இவரு பாருங்க, அந்த பெண்ணுக்கு உபதேசம் கொடுக்குற அளவுக்கு அது டேலண்ட், பக்கா டேலண்ட் அது. அதனால அது ஈட்சானமா மாயைன்னு பேர் வச்சாச்சு. ஏமா உனக்கு இப்போ பெண் கேட்குது, ஐயா உனக்கு என்ன செய்யணும் நீங்க சொல்லுங்க குருநாதா, உங்களுக்கு நான் குரு காணிக்கையா நான் தரணும், என்ன வேணுமோ எனக்கு கல்வி முடிஞ்சிடுச்சு, எல்லாமே கற்றுக் கொடுத்துட்டீர்கள், இன்னைக்கு நான் எல்லாத்தையும் சாதிக்க முடியும், உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்க நான் தரேன் அப்படின்னும் போது அவர் சொன்னார், எனக்கு நீ செய்ய வேண்டியது ஒன்றும் இல்லைம்மா, ஆனால் நான் சொல்ற ஒரு விஷயத்தை மட்டும் நீ பண்ணணும். என்ன குருநாதா சொல்லுங்க. அறுபது கோடி பேருடைய வாழ்வுக்கு நீ தான் ஆதாரம், அறுபது கோடி பேருடைய தலைவனாக உங்க அப்பா இருக்கிறார், ஒன்னுத்துக்கும் பயன் இல்லை. தேவர்களுடைய கை இப்படி உச்சத்துல இருக்குது, நம்மளை பார்த்தா அப்படி ஒதுங்கி போறவனுங்க அவனுங்க. இன்னைக்கு என்னடான்னா அவங்கள பார்த்தா நம்ம ஒதுங்கி போற மாதிரி ஆயிப்போச்சு நம்மளுடைய வாழ்க்கை. நீ ஒரு ஆள் தான் என்ன பண்ணணும், அப்படியே தலைகீழ மாத்தணும். நம்மளை கண்டா ஒவ்வொரு தேவ பைய கூட நிம்மதியா இருக்கக்கூடாது, தலை நிமிர்ந்து நடக்கூடாது, தெரிச்சு ஓடணும், மூளை மூளைக்கு ஓடணும், யாரும் கண்ணுல எதிரில் படக்கூடாது, நம்ம வரோம்னு தெரிஞ்சா ஒதுங்கி ஓடிடணும். பழைய மாதிரி உங்க அப்பாவுக்கு பட்டம் கட்டி உட்கார வச்சு அந்த அழகு பார்க்கணும், அவருடைய பேர் சொன்னாலே அனைத்து தேவர்களும் நடு நடுங்கணும், அந்த மாதிரி ஒண்ணு செய்யணும், அது ஒன்னாலதான் முடியும்னாரு. குருநாதா நீ காணிக்கையா எதனா குடுன்னு கேட்டா நான் தந்துருவேன், இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்றியே, என்னால இது முடியுமா, நான் ஒரு பெண் ஆச்சே. பெண்ணால் முடியாதது ஒண்ணும் இல்லை குழந்தை, உன்னால் முடியும். ஒரு பெண் நினைச்சா என்ன சாம்ராஜ்யத்தையும் உருவாக்கலாம், ஒண்ணும் இல்லாதையும் பண்ணலாம், உன்னால முடியும், நீ மனசு வை அப்படின்னாரு. அப்படியே இந்த இடத்துல இருந்து தக்கையாக பரணின்னு ஒரு கதைக்கு நான் போறேன். பரணின்னு ஒரு பாட்டு எழுதுவாங்க. கலிங்கத்து பரணி எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களா? பரணி அப்படின்னா என்ன அர்த்தம்னா தோத்தவன் மேல பாடுறது. தட்சன் தோத்துட்டான், தக்கையாக பரணின்னு எழுதுறாங்க பாட்டு. ஒட்டக்கூத்தர் எழுதுறாரு, ஒட்டக்கூத்தர் பாட்டு எழுதுறாரு, அருமையான பாட்டு. என்ன சொல்றாரு, இந்த பாற்கடலை கடையும் போது நஞ்சு வந்தது, அமிர்தம் வந்தது இல்லையா, அந்த ரெண்டும் பேசிக்குதான், ரெண்டும் ஒரு இடத்துல தான் இருக்கும். நஞ்சும் அமுதமும் ஒரே இடத்துல இருக்கும். அந்த ரெண்டும் பேசிக்குதாண்டே, இவனுங்க கடைஞ்சி நம்மளை எடுத்துடுறானுங்க, அரண் வந்து நம்மளை எண்ணெய் குடிச்சிடுறான். யாரு விஷம் சொல்லுதான், அரண் வந்து எண்ணெய் குடிச்சிட்டு போயிடுறான், இந்த தேவர்கள் எல்லாம் ஒன்றை குடிச்சிட்டு போயிடுறாங்க. இனிமேல் நம்மளுக்கு இது சேஃப் கிடையாது, நம்ம வேற எங்கன்னா தான் இடம் பார்க்கணும். எங்க போய் ஒளிஞ்சிக்கலாம்னா பெண்ணுடைய கண்களில் போய் ஒளிஞ்சிக்கலாம். ஏன்னால் அந்த கண் அமுதமாகவும் படும், விஷமாகவும் படும், ரெண்டு விதமான செயல்களை செய்யுமா. அதே பாட்டை அப்படியே திருவள்ளுவர் கொடுக்குறாரு.
இரு நோக்கு அவளுக்குண்டு, ஒரு நோக்கு நோய் நோக்கு, மற்றொரு நோக்கு நோக்கு நோய்க்கு மருந்துன்றார். ஒரு பார்வை பார்த்தா அவனுக்கு ஜுரம் வந்துடும், நோய் வந்துடும். இன்னொரு பார்வை பார்த்தோன்னா அந்த ஜுரம் சரியாகிறதுக்கு மகிமை அவகிட்ட தான் இருக்குது. ஒரே கண்ணில் ரெண்டு அமுதமும் இருக்குது நஞ்சும் இருக்குதுன்னா அது பெண்ணுடைய கண் தான். அடுத்த வாட்டி நான் உங்களுக்கு பால உங்களுக்கு ஃபேவரா பேசுவேன் இருக்கின்றாரு, நான் சொல்லலை. அப்படியே தக்கையாக பரணியில் அப்படியே இருக்குது. அதனாலதான் இவர் சுக்கராச்சாரியர் சொல்ல, நீ நினைச்சா ஒரு பெண் நினைச்சா ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்க முடியும், ஒண்ணும் இல்லாம தரமட்டமாக்க முடியும், உன்னால முடியும், உனக்கு உண்டான மகிமை உனக்கு தெரியல, எனக்கு தெரியும், உனக்கு பாடம் சொல்லி கொடுத்த குரு நான், உன்னால எல்லாம் முடியும் மாயை அப்படின்றார். குருநாதா உங்களுடைய கோரிக்கை அதுவானால் நான் செய்யறதுக்கு தயார் குருநாதா. அதனால நீங்க சந்தோஷம் அடைவீர்களா? நான் செய்கிறேன். எங்க அப்பா சந்தோஷம் அடைவாரா? நான் செய்யறேன், வாக்கு தருகிறேன்னு சத்தியம் அடிச்சான். சரின்ட்டு வகுப்பு முடிஞ்சது, வீட்டுக்கு வந்தான். அப்பா காலில் வந்து அப்பா அம்மான்னு காலில் விழுந்தான், ஆசீர்வாதம் பண்றாங்க. மகளே, கேள்விப்பட்ட குருநாதர்கிட்டே உபதேசம் வாங்கிட்டேமே, தீட்சை கொடுத்தாராமே. ஆமாம்பா, எனக்கு தீட்சா நம்ம மாயைன்னு பிரிச்சு. ஆ, என்ன அற்புதம் அற்புதம், ரொம்ப சந்தோஷம் மகளே, நான் இன்று உன்னை பெற்றதால் பெருமிதம் அடைகிறேன் பெருமிதம் அடைகிறேன் அப்படின்னு சந்தோஷப்பட்டான். குருநாதர் ஒரு கட்டளை இட்டிருக்கிறார்ப்பா. குருநாதர் இட்ட கட்டளையை உடனடியாக செய்வதுதான் உன்னுடைய கடமை. இல்லை என்னன்னு சொல்ல, எதுவும் நீ சொல்ல வேணாம், அவர் சொன்னால் அது நம்ம குலத்துக்கும் நமக்கும் நன்மையே தானே தவிர அதனால் ஒரு தீங்கும் இருக்காது. நீ உடனடியாக அவர் சொன்னதை செய்ய அப்படின்னாரு. அப்படின்னா நான் கொஞ்சம் வெளியே போக வேண்டியது, தாராளமாக போ, கூட யார் வேணாலும் அடுத்து போ. அப்பா இல்லை போனா தனியாவே போய் செய்ய வேண்டிய வேலை அது. அப்படியா, சரி, குருவுடைய ஆசீர்வாதம் இருக்கு, எல்லாம் உன் பக்கம் வரும், ஆசீர்வாதம் பெற்றுக்கொள், நீ போமா அப்படின்னு அனுப்புறாரு. சுரகுரு கிட்ட போய் சொல்றாங்க, அப்பா எங்க அப்பா உத்தரவு கொடுத்துட்டாரு குருநாதா, நான் என்ன பண்ணணும்? இப்போ சொல்றார் சுக்கராச்சாரியார், முக்கியமான இடமா நான் சொல்றதை கவனிச்சுக்கோ. இமயமலை ஒட்டி ஒருத்தன் தவம் செய்கிறான், மிக உயர்ந்த தவசாலி. அவன் தவத்துக்கு ஈடு இணை உலகத்தில் இல்லை, மிகுந்த பலமுடையவன். அசுரர்களுடைய வாழ்க்கை மோசமாகி போய்கின்றிருக்கிறது. இப்போ நம்மளுடைய ரத்தம் மங்கி விட்டது, நம்மளுக்கு தேவை இப்ப புது விதமான ரத்தம். வெறும் அசுரர்களுடைய ரத்தம் வைத்து தேவர்களை வெற்றி அடைய முடியவில்லை, பவர் பத்தல, இன்னும் கூடுதலாக இதற்குடைய சக்தி ஏற்ற வேண்டும். என்ன பண்ணணும் அப்படின்னா தேவர்களுடைய ரத்தமும் இதிலும் நம்மளுடைய ரத்தமும் ஒன்று கலக்க வேண்டும், புது விதமான பிளட் வேணும். இமயமலை சாரலிலே ஒரு மிகுந்த தவசி காசிபன் என்ற முனிவன், பிரம்மாவுடைய புதல்வன் தவம் பண்ணுகிறான். தேவர்களும் அசுரர்களும் அண்ணன் தம்பி, அப்பா ஒண்ணு, அம்மா தான் வேறு வேறு.
கடுமையான தவசாலி காசிபன் என்ற முனிவன் தவம் செய்வான். உன் கையில அவனை கொண்டு வந்து அவன் மூலமாக பிள்ளையை பெற்றுக்கொண்டாயானால் நம்மளுடைய அசுரர் குலத்தை எவனாலும் அழிக்க முடியாது, உன்னால் மட்டும்தான் முடியும். மீதி நான் பண்ணிடுறேன், நீங்க சொன்னது என்னன்னு புரிஞ்சு போச்சு, நான் பாத்துக்கிறேன் குருநாதா அப்படின்னு சொல்லி குருநாதர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிச்சு கிளம்பினே இருந்து நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இமயமலை சாரலாண்ட வந்தது. அங்க காசிப முனிவர், பிரம்மாவுடைய பையன், சப்த ரிஷில மிக முக்கியமான ரிஷி காசிபன் சொல்லக்கூடிய மிக முக்கியமான பெரும் தவம் தவம் செய்தவர். இமயமலையை ஒட்டி ஒரு நீராடி அதிகாலை ரெண்டு மூணு மணிக்கெல்லாம் போய் இந்த பனி நீர்ல நீராடி நீர் பூசி வந்தாராம். திருநீர் எப்படி பூசியிருந்தாருன்னா கச்சியப்பர் குறிப்பிடுறாரு, கைலை மலையென நீராடி, கைலை மலையென நீராடி. அவர் அதுல ரெண்டு அர்த்தம், போய் குளிச்சுட்டு வந்தாருன்னு ஒரு அர்த்தம், விபூதிய இப்படி இடல, விபூதியை அப்படி இட்டு இருக்கிறார். முழு நீர் பூசிய முனிவர்கள்னு சொல்லுவாங்க பாருங்க, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல தொகையடியார்கள் வரும். முழு நீர் பூசி அப்படி விபூதி எடுத்தாங்கன்னா பாதத்துல இருந்து அப்படியே உடம்பு வரையிலும் பூசுவாங்க, எல்லா அங்கங்கள்லயும் அப்படியே விபூதி தான். அந்த மாதிரி விபூதி பூசி அவர் அப்படி தியானத்துல உட்காரும் போது அவருடைய உடம்பு அப்படி பார்த்தா எப்படி இருக்குமானா, கைலை மலையா இல்ல திருநீற்று காப்பா அப்படின்னு தெரியாத அளவுக்கு விபூதி பூசிக்கிறாருன்ட்டு கச்சியப்பர் குறிப்பார். கைலை மலையென நீராடி அப்படி உட்கார்ந்து தவம் செய்து கொண்டிருக்கிறார் காசியப்ப முனிவர். இப்போ இந்த மாயையானவள் அந்த இடத்துக்கு வருகிறார். அதிகாலை போய் ஸ்நானம் பண்ணி அவர் விபூதி பூசிட்டு வந்து அப்படி உட்கார்ந்தாருன்னா தன்னை மறந்து அப்படியே சிவத்தோடு லயத்து போயிடுவார், அப்படியே ஒன்றிடுவார். அப்படி தவம் செய்து கொண்டிருந்த நேரத்திலே இந்த மாயை அந்த இந்த கைலை அந்த இந்த பனிமலை சாரலாண்டே இமயமலை சாரலாண்டே இவர் தவம் செய்யக்கூடிய இடத்துக்கு இவங்க போய் சேருகிறார்கள். என்ன நடக்கிறது என்பதை நாம் தொடர்ந்து வரும் நிகழ்ச்சியில சிந்திப்போம்.